நீங்கள் ரெகுலராக செக்ஸ் பண்ணுறதுனால, டாக்டர் நான் டெய்லி செக்ஸ் பண்ணால் இல்லை டெய்லி சுயஇன்பம் பண்ணால் ஏதாவது ஆபத்து உண்டா? நிச்சயமாக இல்லை. நீங்கள் டெய்லி செக்ஸ் பண்ணுறீங்க, டெய்லி சுயஇன்பம் பண்ணுறீங்க, 10 வருடம் அதிகமாக உயிர் வாழ வாய்ப்பு அதிகம். ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது, நீண்ட நாள் உயிரையும் கொடுக்குறது, வாழ்கிறதுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்குற ஒரே ஒரு விஷயம் செக்ஸு. செக்ஸில் எதனால் பிரச்சனை வருது? இரத்த நாளங்கள், சர்க்கரை, மருந்துகள், குண்டாகிறது, பல்வேறு விதமான கொலஸ்ட்ரால் அதிகமாகிறது, ஏராளமான மன அழுத்தம், ஏராளமான காரணங்களால் சீக்கிரம் நமக்கு ஆண்மை குறை வரலாம், மற்ற பிரச்சனைகள் வரலாம். பால்வினை நோய்கள் ஏராளமான இளைஞர்களை இன்றைக்கி பால்வினை நோய்களோடு பார்க்குறேன், முன் எப்போதையும் விட அதிகமாக. அதுக்கு ஒரு காரணம் இந்த ஸ்மார்ட் ஃபோன் எல்லார் கையிலையும் போனது, 3G 4G ஆபாச படங்கள் எல்லாம் ஈஸியாக கிடைக்கிறது. கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கணும். உலகையே இது தலைகீழாக புரட்டி போயிடுச்சு. ஆனால் வெளியே தெரியாமல் நம்ம ஏற்கனவே ஏன் இந்த ஆபாச படங்கள் இவ்வளோ ஈஸியாச்சு? இதுவே 90களில் இருந்ததா? இல்லை. அனானிமிட்டி, யாருக்கும் தெரியாது, நம்ம பார்க்குறோமா இல்லையான்னு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரியாது, ரகசியமாக பார்க்க முடியும். அக்சசிபிலிட்டி, 3G 4G இன்றைக்கி ஓசியாகவே கிடைக்குது, அக்சசிபிள், ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம். போனோகிராஃபி கொட்டி கிடக்குது இணையத்தில். கடவுள் பேரை விட அதிகமாக இன்றைக்கி தேடப்படுறது ஆபாச படங்கள் தான். அடுத்து அஃபோர்டபிலிட்டி, 3G 4G smart phone எல்லாமே சீப்பாக கிடைக்குது இப்போது. இப்படி எல்லாமே எளிதாக இருக்கிறதுனால அடிக்டிவ், அது ஒரு அடிக்டிவ் வேறு. அது ஒரு தடவை பார்த்தாங்கன்னா திரும்ப திரும்ப பார்க்க தூண்டும். இப்படி நிறைய காரணங்களால் ஆபாச படங்கள், தேவையற்ற உறவுகள், பால்வினை நோய்கள் இப்படி ஏராளமாக பார்த்துக்கிட்டே இருக்கோம் நிறைய. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் 19 மில்லியன் கேசஸ், அதாவது 2 கோடி பேர் ஒவ்வொரு வருடமும் புதுசாக பால்வினை நோய்கள் கேசஸ் கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம நாட்டில் இன்னும் பல மடங்கு அதிகமாக இருக்கும். நமக்கெல்லாம் HIV மட்டும்தான் கவனம் செலுத்துகிறோம். ஆனால் மொத்தம் 30 பால்வினை நோய்கள் இருக்குது. கிளாமைடியா, கொனோரியா, சிஃபிலிஸு, ஹெர்பிஸ்ன்னு எல்லாம். இந்த பால்வினை நோய்கள் எல்லாம் எல்லாமே ஆபத்தானவை இல்லைன்னு இருந்தால் கூட பல வேறு வித பிரச்சனைகளை கொண்டு வரும். HIV நமக்கு தெரியும், ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் உயிர் போயிடும். சிஃபிலிஸ் அதே மாதிரி சரியான மருந்துகள் எடுக்கணும். முதல் கட்டம் 9 நாள்லேருந்து 90 நாளைக்குள்ளே வரும். ஆணுறுப்பில் ஒரு புண்ணாக வரும்.
ஆனால் என்ன விஷயம்னா, தானாக மறைஞ்சிருந்த புண்ணு. இவங்க டாக்டர்கிட்ட போகலாமா வேண்டாமா பயந்துக்கிட்டே இருப்பாங்க. யாராவது டாக்டர் வீட்டில் சொல்லிவிடுவாங்க, டாக்டர் வீட்டுக்கு ஏன் வந்த, இந்த டாக்டர் ஏன் பார்த்த, இப்படி பயந்துக்கிட்டு அப்படி சுற்றிட்டு இருக்கும்போதே மறைஞ்சிரும். அப்பாடா ஒரு வழியாக பிரச்சனை தீர்ந்து போச்சு அப்படின்னு நம்ம நிம்மதியாக பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருப்போம். அடுத்து செகண்டரி சிஃபிலிஸ் வந்துடும். அது மாறுபட்டது குணம் வரும். இப்போ நமக்கு தெரியாது, ஏன்னா நம்ம செக்ஸ் பண்ணதுக்கும் இதுக்கும் உள்ள இடைவெளி ரொம்ப தூரம். செக்ஸ் பண்ண ஆணுறுப்பில் இது வராது. கைகளில் வந்து புள்ளி புள்ளியாக கருப்பு கலர் புள்ளிகளாக இருக்கும். கால்கள் உள்ளங்கால்களில் இருக்கும். உடல் முழுவதும் சிவந்த படை இருக்கும். அலர்ஜி மாதிரி நம்ம நினச்சிக்குவோம். என்ன ஒரு லக்குன்னா இதுவும் தானாகவே மறைஞ்சிரும். சரியாயிடுச்சு நமக்கு, இது ஏதோ வந்தது போச்சுன்னு. தேர்ட் டிகிரி இருதய தமனிகள் வெடிக்கலாம், பல்வேறு லிவரில் பிரச்சனை வரலாம், கம்மா ஆஃப் லிவர், நிறைய பல்வேறு நோய்களாக வந்து உயிரிழப்பை ஏற்படுத்தும். ஆனால் இப்போல்லாம் அது வர்றதில்லை. ஏன்னா ஏதாவது ஒரு காரணத்துக்கு நம்ம ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த பவர்ஃபுல்லான மருந்துகளை பல காரணங்களுக்கு நம்ம ரெகுலராக எடுக்கிறதுனால முன்னளவுக்கு வீரியமான மூன்றாவது டிகிரி அதிகமான சிஃபிலிஸ் இப்போ பார்க்க முடியறதில்ல. ஆனால் முதல் கட்ட சிஃபிலிஸை நிறைய பார்க்குறோம். நாங்கள் கண்டுபிடிச்சி குணப்படுத்திக்கிட்டே இருக்கோம். ஜென்ரலாக ஒரு ஓவரால் எக்ஸாமினேஷன் பண்ணும்போது இது தெரிஞ்சிடும். சரி, ஆனால் இந்த பால்வினை நோய்களை தவிர்க்க முடியும். ஆப்ஸ்டைன் ஃப்ரம் செக்ஸ், தேவையற்ற பால் உறவுகளை தவிர்க்க வேண்டும். யாரு கூடயும் செக்ஸ் வச்சுக்காதீங்க, சுய இன்பம் பண்ணுங்க, தப்பில்லை.